கணேசாய நமக. முருகா சரணம். உங்கள் அனைத்து முற்பிறவி கர்ம வினைகளையும் முழுமையாக நீக்கும் திரயோதசி கிரிவலம். எதுவும் என்னுடையதல்ல, எல்லாமே உன்னுடையது. அருளாளா அருணாச்சலா. பராபவ வருடம் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை உங்களுக்கு ஒரே ஒரு முறை அண்ணாமலை கிரிவலம் செல்லும் வாய்ப்பு கிடைத்திருந்தால் உங்களுடைய குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் மற்றும் உங்களுடைய முன்னோர்களாகிய பித்ருக்களின் அருளாசி இருக்கிறது என்று அர்த்தம். உங்களுக்கு மாதம் ஒரு முறை அண்ணாமலை கிரிவலம் செல்லும் வாய்ப்பு கிடைத்து தொடர்ந்து கிரிவலம் சென்று கொண்டே இருக்கிறீர்கள் என்றால் உங்களோட பிறவிகளின் எண்ணிக்கை வெகு விரைவாக குறைந்து கொண்டே வருகிறது என்று அர்த்தம். நீங்கள் ஒரே ஒரு முறை கூட இதுவரை அண்ணாமலை கிரிவலம் சென்றதில்லை என்றால் உங்களுக்கு உங்களுடைய முன்னோர்களாகிய பித்ருக்களின் அருளாசி சிறிது கூட இல்லை என்று அர்த்தம். திரையோதசி திதியும் ஜென்ம நட்சத்திரமும் சேர்ந்து வரும் நாள் ஒரு வருடத்தில் ஒரு முறை அல்லது இரு முறை வரும். அந்த நாளில் நீங்கள் கிரிவலம் சென்றால் இதுவரை எத்தனை பிறவிகள் நீங்கள் எடுத்துள்ளீர்களோ அத்தனை பிறவியிலும் செய்த மொத்த கர்ம வினையையும் இந்த ஒரே ஒரு முறை கிரிவலம் சென்றாலே போதுமானது. பல பிறவி கர்ம வினைகள் அனைத்தையும் கரைந்து காணாமல் போய்விடும். அதன் பிறகு வளமான சிறப்பான வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்கிறது என்று அர்த்தம். சித்தர்களின் தலைவர் என்று போற்றப்படும் அகத்தியர் நமக்காக இந்த தெய்வீக ரகசியத்தை நந்தி பகவானிடம் உபதேசமாக பெற்று நமக்கு போதித்திருக்கிறார். பதினாறு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு ஒரு மணி முதல் இருபத்தி ஓரு நிமிடம் முதல் பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை மாலை ஆறு முப்பத்தி ஆறு வரை உள்ள நேரத்தில் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் துலாம் ராசி மற்றும் விருச்சிக ராசி அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். மாலை ஆறு முப்பத்தி ஏழு முதல் நள்ளிரவு மூன்று மணி இருபத்தேழு வரை உள்ள நேரத்தில் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை இரவு ஒன்பது பதினோரு மணி முதல் பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை காலை ஆறு நாற்பத்தெட்டு வரை உள்ள நேரத்தில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். காலை ஆறு நாற்பத்தி ஒன்பது முதல் இரவு பதினொன்று ஆறு வரை உள்ள நேரத்தில் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும்.
முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது இருபத்தி நாலு முதல் அன்று நள்ளிரவு இரண்டு இருபத்தேழு வரை உள்ள நேரத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். அன்று நள்ளிரவு இரண்டு இருபத்தெட்டு முதல் மறுநாள் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை காலை ஏழு மணி முதல் இருபத்தி ஒன்று நிமிடம் வரை உள்ள நேரத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். பதினாலு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை மாலை நாலு ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி இருபத்தைந்து நிமிடம் வரை உள்ள நேரத்தில் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். மாலை ஆறு இருபத்தி ஆறு முதல் பதினைந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து பதினான்கு வரை உள்ள நேரத்தில் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தனுசு ராசி மற்றும் மகர ராசி அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். இருபத்தி எட்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை இரவு எட்டு முப்பத்தி ரெண்டு மணி முதல் ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு இருபத்தைந்து வரை உள்ள நேரத்தில் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். காலை எட்டு மணி முதல் இருபத்தி ஆறு நிமிடம் முதல் இரவு ஏழு மூணு வரை உள்ள நேரத்தில் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். பதினாறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை காலை எட்டு மணி முதல் முப்பத்தி ரெண்டு நிமிடம் முதல் அன்று நள்ளிரவு கடந்த பின்னிரவு ஐந்து முப்பத்தி நாலு வரை உள்ள நேரத்தில் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மகர ராசி மற்றும் கும்ப ராசி அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். நள்ளிரவு கடந்த பின்னிரவு ஐந்து முப்பத்தைந்து முதல் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய் காலை எட்டு மணி முதல் முப்பத்தி நாலு வரை உள்ள நேரத்தில் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை காலை எட்டு பத்து மணி முதல் மதியம் மூணு முப்பத்தி மூணு வரை உள்ள நேரத்தில் மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். மதியம் மூணு முப்பத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை காலை ஏழு மணி முதல் முப்பத்தோரு வரை உள்ள நேரத்தில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். பதினாலு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்தெட்டு முதல் பதினைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை மதியம் ஒன்று இருபத்தி ஒம்பது வரை உள்ள நேரத்தில் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கும்பராசி மற்றும் மீனராசி அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். பதினைந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை மதியம் ஒன்று முப்பது முதல் இரவு எட்டு ஐம்பது வரை உள்ள நேரத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும்.
இருபத்தி எட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு நாற்பது முதல் நள்ளிரவு பனிரெண்டு ஏழு மணி வரை உள்ள நேரத்தில் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிம்ம ராசி மற்றும் கன்னி ராசி அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். நள்ளிரவு பனிரெண்டு எட்டு முதல் இருபத்தி ஒன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை இரவு ஒன்பது ஒரு மணி வரை உள்ள நேரத்தில் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை காலை எட்டு பதினாறு முதல் இரவு எட்டு பனிரெண்டு வரை உள்ள நேரத்தில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். இரவு எட்டு பனிரெண்டு முதல் பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை காலை ஆறரை மணி வரை உள்ள நேரத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை மாலை நாலு முப்பத்தி ரெண்டு மணி முதல் நள்ளிரவு ஒன்று ஐம்பத்தைந்து வரை உள்ள நேரத்தில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். நள்ளிரவு ஒன்று ஐம்பத்தாறு முதல் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை மதியம் இரண்டு பதினெட்டு வரை உள்ள நேரத்தில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மேஷ ராசி மற்றும் ரிஷப ராசி அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை நள்ளிரவு பனிரெண்டு முப்பத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை இரவு பனிரெண்டு பதினோரு மணி வரை உள்ள நேரத்தில் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். அன்று இரவு பனிரெண்டு பன்னெண்டு முதல் நள்ளிரவு இரண்டு இருபத்தி நாலு வரை உள்ள நேரத்தில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். ஆமாம், ரெண்டு மணி நேரம் மட்டுமே. பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை இரவு பதினொன்று நாற்பத்தி மூணு முதல் பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மூணு வரை உள்ள நேரத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். காலை ஏழு மூணு முதல் இரவு ஒன்பது பதினேழு வரை உள்ள நேரத்தில் மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரிஷப ராசி மற்றும் மிதுன ராசி அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை மாலை மூணு நாற்பத்தி ஏழு முதல் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை மதியம் பனிரெண்டு முப்பத்தி மூணு வரை உள்ள நேரத்தில் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். மதியம் பன்னிரெண்டு முப்பத்தி மூணு முதல் மாலை ஐந்து நாற்பத்தி ரெண்டு வரை உள்ள நேரத்தில் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை காலை ஆறு முப்பத்தாறு முதல் காலை பதினொன்று ஐம்பத்தாறு வரை உள்ள நேரத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். காலை பதினொன்று ஐம்பத்தாறு முதல் அன்று நள்ளிரவு மூணு நாற்பது வரை உள்ள நேரத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிதுன ராசி மற்றும் கடக ராசி அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை காலை ஏழு பதினாலு முதல் இரவு பன்னிரெண்டு இருபத்தி நாலு வரை உள்ள நேரத்தில் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தனுசு ராசி மற்றும் மகர ராசி அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும்.
இரவு பன்னிரெண்டு இருபத்தி நாலு முதல் இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை காலை எட்டு நாற்பத்தி ரெண்டு வரை உள்ள நேரத்தில் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை மதியம் இரண்டு இருபத்தி ரெண்டு முதல் மாலை ஐந்து ஆறு வரை உள்ள நேரத்தில் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். மாலை ஐந்து ஆறு மணி முதல் ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை மதியம் பன்னிரெண்டு இருபத்தேழு வரை உள்ள நேரத்தில் ஆயிலை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை இரவு பத்து இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை மதியம் பதினொன்று ஒன்று வரை உள்ள நேரத்தில் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மகர ராசி மற்றும் கும்ப ராசி அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். காலை பதினொன்று ஒன்று முதல் இரவு பத்து ஐம்பத்து வரை உள்ள பத்து ஐம்பத்தி ஒன்பது வரை உள்ள நேரத்தில் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை இரவு பதினொன்று நாற்பத்தி ஒன்பது முதல் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை இரவு பத்து இருபத்தி நாலு வரை உள்ள நேரத்தில் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை மதியம் பன்னிரெண்டு முப்பத்தைந்து முதல் இரவு எட்டு ஐந்து வரை உள்ள நேரத்தில் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கும்பராசி மற்றும் மீன ராசி அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். இரவு எட்டு ஐந்து முதல் இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை மதியம் பன்னிரெண்டு பதினைந்து வரை உள்ள நேரத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை காலை பதினொன்று நாற்பத்தெட்டு முதல் ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை காலை ரெண்டு பத்து வரை உள்ள நேரத்தில் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். காலை ஆறு பத்து மணி முதல் காலை பதினொன்று முப்பத்தி மூணு வரை உள்ள நேரத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கன்னி ராசி மற்றும் துலாம் ராசி அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை நள்ளிரவு ஒன்று ஐம்பத்தி நாலு முதல் மூணு நாற்பத்தி மூணு வரை இரண்டு மணி நேரத்தை விட குறைவு உள்ள நேரத்தில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். நள்ளிரவு மூணு நாற்பத்தி மூணு முதல் இருபத்தி இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினொன்று முப்பத்தெட்டு வரை உள்ள நேரத்தில் அஸ்வதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை நள்ளிரவு ரெண்டு முப்பத்தி ஆறு மணி முதல் ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூணு முப்பத்தாறு வரை உள்ள நேரத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும்.
மதியம் மூணு நுப் இருபத்தி ஏழு முதல் நள்ளிரவு மூணு இருபத்தி ஆறு வரை உள்ள நேரத்தில் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் துலாம் ராசி மற்றும் விருச்சக ராசி அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மதியம் ஒன்று ஐம்பத்தி ஒன்பது முதல் இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை காலை எட்டு நாற்பத்தேழு வரை உள்ள நேரத்தில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். காலை எட்டு நாற்பத்தேழு முதல் மதியம் பன்னிரெண்டு ஆறு வரை ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு திங்கட்கிழமை இரவு எட்டு பதினாறு முதல் நள்ளிரவு இரண்டு பதினைந்து வரை உள்ள நேரத்தில் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். நள்ளிரவு இரண்டு பதினைந்து முதல் ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை இரவு பத்து மணி வரை உள்ள நேரத்தில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். பத்தொம்போது ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு பதி ஒன்று பதினாலு முதல் இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு புதன்கிழமை மதியம் ஒன்று ஐம்பத்தி நாலு வரை உள்ள நேரத்தில் மிருகசீரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரிஷப ராசி மற்றும் மிதுன ராசி அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். மதியம் ஒன்று ஐம்பத்தி நாலு முதல் இரவு பத்து ஐம்பத்தி ஏழு வரை உள்ள நேரத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். மூணு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு புதன்கிழமை மாலை முப்பத்தி புதன்கிழமை மாலை மூணு முப்பத்தாறு முதல் நாலு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வியாழக்கிழமை மாலை நாலு நாற்பத்தெட்டு வரை உள்ள நேரத்தில் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வியாழக்கிழமை காலை பதினொன்று நாற்பத்தி ரெண்டு முதல் மாலை ஆறு ஐம்பது வரை உள்ள நேரத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிதுன ராசி மற்றும் கடக ராசி அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். மாலை ஆறு ஐம்பது முதல் பத்தொம்போது இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது இருபத்தி மூணு வரை உள்ள நேரத்தில் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். ஐந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை காலை பத்து ஐம்பத்தி ரெண்டு மணி முதல் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சனிக்கிழமை விடியற்காலை ஐந்து மணி வரை உள்ள நேரத்தில் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். காலை ஐந்து மணி முதல் மதியம் பன்னிரெண்டு நாற்பது வரை உள்ள நேரத்தில் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். பத் பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை இரவு ஒம்பது முப்பத்தெட்டு முதல் நள்ளிரவு பதினொன்று ஐம்பத்தி மணி ஒன்பது வரை ஐம்பத்தி ஒன்பது மணி வரை உள்ள நேரத்தில் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். நள்ளிரவு பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது முதல் இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சனிக்கிழமை இரவு ஏழு முப்பத்தாறு வரை உள்ள நேரத்தில் மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். நான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை விடிய காலை நாலு பதினெட்டு முதல் மதியம் இரண்டு முப்பத்தி ரெண்டு வரை உள்ள நேரத்தில் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மகர ராசி மற்றும் கும்ப ராசி அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். மதியம் இரண்டு முப்பத்தி ரெண்டு முதல் ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு விடியற்காலை ஐந்து பதினேழு வரை உள்ள நேரத்தில் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் இந்த பட்டியலில் இல்லாவிட்டால் நீங்கள் அடுத்த வருடம் வரை காத்திருக்க வேண்டும். அடுத்த வருடத்தில் பிளவங்க வருடம் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமும் திரியோதசி திதியும் சேர்ந்து வர வாய்ப்புக்கு வாய்ப்பிருக்கிறது. ஓம் அகஸ்தீசாய நமக. எதுவும் என்னுடையதல்ல, எல்லாமே உன்னுடையது. அருளாளா அருணாச்சலா. திருச்சிற்றம்பலம்.